வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று நாம் காண்பது திருப்பாவை 14ஆம் பாசுரம். அதில் பாசுரமானது, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோ ரெம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் வீட்டில் நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த வீட்டில், புழங்கிறதுனா வசிக்கிறது, பயன்படுத்துறது. வீட்டோட பின்பகுதியான கடைசி போர்ஷனில் உள்ள தோட்டத்தில் அதில் தேங்கியுள்ள தண்ணியில் பூக்கள் மலர்ந்தும் அதில் ஆம்பல் என்னும் பூவானது மலர்ந்து பின் மீண்டும் வாய் கூம்பி மொட்டாக மாறுவதை நீ பார்த்ததில்லையா? அதோ பார். செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். செங்கல் பொடினா இங்கே காவி நிறமுள்ள கூரைன ஆடை, காவி நிறம் கொண்ட ஆடையை உடுத்திய வெண்பல் தவத்தவர் தவசீலர்கள் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அவங்க பொறுப்பேற்றுன்னு இருக்கிற அந்த திருக்கோயிலில் சங்கம், அதாவது சங்கை ஊதுவதற்காக அவர்கள் அதோ சென்று கொண்டிருக்கிறார்கள். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய். நான் சீக்கிரமாக உங்களையெல்லாம் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேன் எங்கள் தோழியே, சொன்னிய ஒழிய நீயே இன்னும் எழுந்திருக்காமல் படுத்துக்கிட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்லையா? நானாதாய் நாவுடையாய், வாய் மட்டும் பேசுறியே, நீயே இப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எங்களை எழுப்புறதா இல்லை வீராப்பா சொல்லிட்டு போனேன். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், தனது அழகிய திருக்கரங்களில், நீண்ட திருக்கரங்களில் ஒரு கையில் சங்கையும் மற்றொரு கையில் சக்கரத்தையும் ஏந்தியுள்ள அந்த எம்பெருமான் பங்கைய கண்ணானை, தாமரை மலரை போன்ற அழகிய கண்களை உடைய அந்த கண்ணனை நாம் பாடுவோம், விரைந்து எழுந்து வா என தனது தோழியரை ஆண்டாள் நாச்சியார் தனது அழகான பாசுரத்தினால் அழைக்கிறார். இந்த பாசுரம் தனது தோழிகளுக்காக மட்டுமல்ல, தமிழிற்காகவும் செய்த அரும் தொண்டு. மீண்டும் நாம் இந்த பாசுரத்தை காண்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடிலோரெம்பாவாய். நாளை நாம் அடுத்த பாசுரத்தை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.